கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நீ இனி அலைந்து திரிவதில்லை, தேவன் உன்னை நினைத்தருளினார். கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். அவர் ஆசீர்வதிக்கிறவர், உங்களை அலைய விட மாட்டார். எரேமியா எழுதின புஸ்தகம் 4வது அதிகாரம் 1வது வசனம், இஸ்ரவேலே, நீ திரும்புகிறதுக்கு மனதா இருந்தால் என்னிடத்தில் திரும்பு கர்த்தர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ உன் அருவருப்புகளை என் பார்வையினின்று அகற்றி விட்டால் நீ அலைந்து திரிவதில்லை. நான் சொல்றேன், இன்னைக்கு காலையிலே நீங்க ஜெபிச்சிருப்பீங்க. நம்ம காரியங்களை கர்த்தர் மன்னிச்சிட்டார். உங்க அலைச்சல்களை பார்க்கிறார். அதான் ஃபாதர் அழகா படிப்பார். உன் அலைச்சல்களை அவர் காண்கிறார். உன் கண்ணீரை கணக்கில் வைத்திருக்கிறார் அல்லவா? அந்த தேவன் என்று சொல்லுகிறார். ஆகார் அலைந்து திரிந்தாள். பிள்ளைக்கு தண்ணி குடி கிடைக்கல, சாக போற பிள்ளை பார்க்க மாட்டேன்னு அவளை வனாந்திரத்தில் அலைந்து திரிகிறதை கண்ட தூதன் வந்து அவளோடு பேசி சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார். நான் சொல்றேன், நீங்க எந்த காரியத்துக்கு பேங்க் லோனுக்காக அலைவீங்க, சிலர் கடன்ல அலைஞ்சிட்டு இருப்பீங்க, கோர்ட்டு கேஸில் அலைஞ்சிட்டு இருப்பீங்க, சிலர் எக்ஸாம் நீட்டு எல்லாம் முடிச்சு அடுத்த படிப்புக்காக அலைஞ்சிட்டு இருப்பீங்க, பண தேவையை சந்திக்க அலைஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க எந்த காரியத்துக்கு, சிலர் பெண் பார்க்க அலைஞ்சிட்டு இருப்பீங்க. அந்த காரியத்திலெல்லாம் கர்த்தர் வந்து உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். பயப்படாதுங்க. கர்த்தர் அப்படி உங்களுக்கு இப்ப பாருங்க, ஜனங்கள் அந்த செங்கடல்ல வந்தவுடனே பயந்துறாங்க. அந்த பயத்தை பார்த்து அவங்க அலைந்து வர்றதை பார்த்து செங்கடலை பிளக்க பண்ணாரு. அதான் சொன்னாரு, இனி அலைய விட மாட்டார். அதே போல கடல்ல போகும்போது பயங்கர கலக்கம் வருது, காற்று பொங்குது, கடல் அவ்வளவு சீறுகிறது. காற்றே இறையாதே, கடலே அமைதியாயிரு. உங்களை பார்த்து, உங்க வீட்டில் உள்ள பிரச்சனையை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, அமைதியாயிரு, என் பிள்ளை இனி அலையக்கூடாது, எந்த விஷயத்திலையும் மருத்துவமனையில் அலையவே கூடாது, அவங்கள நான் சுகப்படுத்தி இருக்கிறேன். அதனால்தான் ஆண்டவர் சொன்னது, ஐயரே மடித்து போகிறோம், வந்தார்ல உதவி செய்தாரே. கர்த்தர்ட்ட கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தகப்பனே, எங்க அலைச்சல்களை பார்க்கிற கர்த்தர், இனி நீ அலைய மாட்ட, நான் உனக்கு உதவி செய்வேன். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், பார்வையிட வேண்டும் ஆண்டவரே, பெற்றுக்கொள்ளுங்கிறார். அப்படி ஆண்டவர் ஆசீர்வதித்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.